இந்த அம்மன் கோவிலில் நடக்கும் அதிசயங்கள் யாரையும் வியக்க வைக்கும். அங்குள்ள கண்ணாடி முன் நின்றால் உங்களின் முகம் தெரியாது. ஆனா உண்மையோட வணங்கினால் அந்த கண்ணாடியில் அம்மனின் முகம் தெளிவா தோன்றும். அது மட்டும் இல்லாமல் விழா நாட்களில் கோவிலின் தரையில் தானாகவே சிவப்பு குங்குமம் வெளிப்படும். இது ஒரு கற்பனை கதை போல தோன்றலாம். ஆனா இந்த அதிசயங்கள் தினமும் அங்கே நடந்து கொண்டே இருக்கின்றன. இது மதுரை அருகே உள்ள Solaiyandi Amman கோவில். தமிழகத்தில் எத்தனை கோவில்கள் இருந்தாலும் சில கோவில்களுக்கு மட்டும்தான் தனித்துவமான சக்தியும் விளக்க முடியாத மர்மங்களும் இருக்கும். அதுல ஒன்றுதான் Solaiyandi Amman கோவில். இந்த இடத்தில் நடக்கும் ஒவ்வொரு அனுபவமும் அதை காணும் பக்தர்களுக்கு மறக்க முடியாத தாக்கத்தை உண்டாக்குகிறது. தலைமுறை தலைமுறையாக சொல்லப்படும் கதைகள் இன்றும் மக்கள் நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றன. பழமையான கதைகளில் சொல்லப்படுவது என்னன்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதி கொள்ளை, கொலை, சூனியம் மாதிரி பல துன்பங்களால் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த சமயம் பசுமையான காடு நடுவே ஒரு பாறை உடைந்து அதிலிருந்து காளியின் வடிவில் அம்மன் வெளிப்பட்டாராம். அந்த நாள் முதல் மக்கள் அவரை Solaiyandi Amman என்று அழைக்க தொடங்கினார்கள். அம்மன் கடுமையாக தோன்றினாலும் பக்தர்களுக்கு அன்னையாய் கருணை தருபவர். தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கொடுத்து உண்மையோடு வாழ்பவர்களை ஆசிர்வதிப்பவர். இந்த கோவிலின் மிகப்பெரிய அதிசயம் என்னவென்றால் கண்ணாடி வழிபாடு. அம்மன் முன் வைக்கப்பட்டுள்ள கண்ணாடியில் உங்களின் முகம் தெரியாது. ஆனா பக்தியோட பார்த்தால் அந்த கண்ணாடியில் அம்மனின் கண்கள் முகம் தெரியும் என்று மக்கள் சாட்சி சொல்கிறார்கள். அதை கண்ணால் பார்த்தவர்கள் யாராக இருந்தாலும் இயல்பாகவே கண்களில் நீர் வந்துவிடும். ஆண்டுதோறும் நடக்கும் திருவிழாவில் கோவிலின் தரையில் தானாகவே சிவப்பு குங்குமம் தோன்றுகிறது போல இருக்குமாம். யாரும் வைக்காமல் தரை முழுக்க சிவப்பாகிவிடும். அந்த குங்குமத்தை வீட்டுக்கு எடுத்து சென்றால் சூனியம், சாபம் எல்லாம் அகலும் என்று மக்கள் நம்புகிறார்கள். Solaiyandi Amman முன் யாரும் பொய் சொல்லக்கூடாது என்பார்கள். உண்மையோடு வந்தவர்களுக்கு அம்மன் அருள் கிடைக்கும். ஆனால் பொய்யாக சத்தியம் செய்தவர்களுக்கு நாக்கு சுருண்டு பேச முடியாமல் போய்விடும் என்று மக்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். இங்கு ஒரு மர்மம் இன்னும் இருக்கு. அம்மன் பக்கத்தில் ஒரு பழைய கிணறு இருக்கிறது. சாதாரண நாட்களில் அது வறண்டே இருக்கும். ஆனால் சில சிறப்பு நாட்களில் அதிலிருந்து கரும்பு நீரை போல இனிப்பான தண்ணீர் வரும். அந்த நீரை குடித்தால் உடல் நோய், மனவேதனை எல்லாம் நீங்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள். பல பக்தர்கள் சொல்வது என்னவென்றால், சூனியம், சாபம், பிணி மாதிரி துன்பங்கள் தவிர்த்தவர்கள் இங்கே வந்த உடனே குணமடைந்து விட்டார்கள். அம்மனை ஒரு முறை மனமாற கூப்பிட்டாலே வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் தானாக விலகிவிடும். அதனால்தான் மக்கள் சோலையாண்டி அம்மனை உயிரோடு இருக்கும் தாய் என்று அழைக்கிறார்கள். இந்த கோவில் நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றுதான். உண்மையோடு பக்தியோடு வந்தால் அம்மா காப்பாற்றுவார். பொய்யோடு வந்தால் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. Solaiyandi Amman கோவிலின் இந்த அதிசயங்களுக்கும் மர்மங்களுக்கும் இன்று வரை யாரும் விளக்கம் சொல்ல முடியவில்லை. ஆனாலும் பக்தர்கள் நம்புவது அம்மா உயிரோட இருந்து எங்களை காப்பாற்றுகிறாள் என்று. ஒரு நாள் நீங்களும் மதுரை அருகே இருக்கும் Solaiyandi Amman கோவிலுக்கு சென்று பாருங்கள். அங்கே சென்றவுடன் இது ஒரு சாதாரண கோவில் அல்ல, உயிரோடு இருக்கும் தாயின் சந்நிதி தான் என்று நீங்கள் கட்டாயம் உணர்வீர்கள். இந்த மாதிரி இன்னும் ஆன்மீக மர்மங்கள் தெரிஞ்சுக்கணுமா? ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.